ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம திருவிசை திருப்பல்லாண்டில் திருமாளிகை தேவர் திருவிசைப்பால திருமாளிகை தேவர் பார்த்தோம், சேந்தனார் பார்த்தோம், கருவூர் தேவர் பார்த்தோம், பூந்துருத்தி காடா நம்பி பார்த்தோம். அடுத்தது கண்டராதித்தர். திருச்சிற்றம்பலம். மின்னார் உருவம் மேல் விளங்க வெண்கொடி மாளிகை சூழ பொன்னார் குன்றம் ஒன்று வந்து நின்றது போலும் என்னா தென்னா என்று வண்டு பாடும் தென்தில்லை அம்பலத்துள் என் ஆரமுதை எங்கள் கோவை என்று கொல் எய்துவதே. சீரான் மல்கு தில்லை செம்பொன் அம்பலத்து ஆடி தன்னை காரார் சோலை கோழி வேந்தன் தஞ்சையர் கோன் கலந்த ஆரா இன்சொல் கண்டராதித்தன் அருந்தமிழ் மாலை வல்லார் பேரா உலகிற்கு பெருமையோடும் பேரின்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.